வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் karpavai katrapin என்று சொல்லக்கூடிய அது இலக்கணப் பகுதி. இலக்கணப் பகுதியுடைய கருத்துக்களை பாருங்கள். கீழ்காணும் ஈற்றடிகளை கொண்டு நேரிசை அல்லது இன்னிசை வெண்பா எழுதுக. இறுதியடி மேலே கொடுக்கும். என்றும் விரும்பியே கல். கல்னா க படி க கல்வின்ற அர்த்தம். பன்மொழி அறிவினை பலவாறு பெற்றாலும் தன்மொழி மேல் தணியாத பற்றுவை நின்று குன்றாத புகழுடைய குறைவில்லா செந்தமிழை என்றும் விரும்பியே கல். அடுத்த செயலு ஒழுக்கம் உயர்வு தரும். செல்வத்தால் மட்டுமே சிறக்காத வாழ்வுக்குள் பொல்லாத துயரும் சூழும். நல்ல வகை அழுக்கில்லா வாழ்வும் அமைதியும் கூடிவர ஒழுக்கம் உயர்வு தரும். அடுத்தது இன்னல் விலகிவிடும். மின்னல் போன்று தோன்றும் வாழ்க்கையில் பின்னல் பிணக்கே எதற்கு? நன்முறையில் கண்ணலாய் நம்மை மாற்றி கனிவை பெருக்கிட இன்னல் விலகிவிடும். அடுத்தது உழவின்றி உய்யா உலகு. எத்தனை வளங்கள் எப்படி பெருகினும் சத்தான உணவிற்கு வழி என்ன? நித்தமும் கழனியில் கால் வைத்து கஞ்சிக்கு வழிகோலும் உழவின்றி உய்யா உலகு. உழவுனா உழவு தொழில் இல்லாமல் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்னும் சிறப்பு பெற்ற தொழிலை செய்யக்கூடிய உழவர்கள். அந்த உழவின் சிறப்பை பற்றி சொல்லிக்கிறது. ஒழுக்கத்தின் உயர்வு, கல்வி, அதாவது தாய்மொழி கல்வியை விரும்புகின்ற நிலை, ஒழுக்கத்தினுடைய சிறப்பு, நம்முடைய துன்பம் விலகுகின்ற தன்மை, உழவு தொழிலின் சிறப்பு ஆகிய அனைத்து பகுதிகளும் இதில் ஈற்றடிகளை மேலே தலைப்பில் கொடுத்துருக்கு. அந்த ஈற்றடியை முடிகிற மாதிரி செய் வெண்பா செயல், நேரிசை அல்லது இன்னிசை வெண்பா செயல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயலியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.